திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கற்பகநாதர் குளம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ நல்லமாணிக்க சுவாமிகள் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் சித்திரை உற்சவம் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக குன்னலூர் வசந்த மண்டபத்தில் உள்ள ஸ்ரீ பத்ரகாளியம்மனுக்கு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. அப்போது பெண்கள் நீண்ட வரிசையில் அமர்ந்து வாழை இலையில் குத்துவிளக்கு வைத்து பூ சாத்தி பழம், தேங்காய், மஞ்சள், குங்குமம் வைத்து விளக்கேற்றி மஞ்சள் பிள்ளையாருக்கு பூஜை செய்த பின்னர் திருவிளக்கிற்கு குங்குமத்தாலும் பூக்களாலும் அர்ச்சனை செய்து வழிபட்டனர். இந்த திருவிளக்கு பூஜையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஞான குழந்தனை ஒன்றில் வைத்து அடி போற்றுகின்றோமே. அந்தனம் சுராரி கர்வ கர்வனோ பிரபஞ்சநாதபீஷணம் தனஞ்சயாதிபூஷணம் கபோலதான வாரணம் பஜே புராண வாரணோ. நிரஞ்சனமயி தத்துவம் மயி சின்மயி தத்வாதீதமயி பரா பரமயி மாயா கொடுத்திருக்கிறார்கள் குங்குமம். அதுல ஆயிரத்தி எட்டு திருநாமங்களுக்கும் வர்ற மாதிரி பார்த்துங்க. அப்படி இடையில வரலீங்கன்னா கொஞ்சம் இருக்கு கொடுப்பாங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு அதை வச்சு பூர்த்தி பண்ற. ஓம் கதம்ப மஞ்சரி கிளத்த கர்ணபோர மனோகராதே நமஹ. ஓம் தாடங்கஜிகடை போத தமனோடக மண்டலாதே நமஹ. ஓம் பத்மநாக ஓம் ஸ்ரீகரி நமஹ. ஓம் சாத்வி நமஹ. ஓம் சரச்சந்திர நிபாரணாதே நமஹ. ஓம் சாதாதரி நமஹ. ஓம் சாந்திமத்யாஜ்ஞாத்மிகாதே நமஹ. ஓம் துர்யாதே நமஹ. ஓம் சர்வாவஸ்தாவர்த்திதாதே நமஹ. ஓம் சிருஷ்டிகர்த்தரி நமஹ. ஓம் பிரம்மரூபாதி ஓம் விரஜசே நமஹ. ஓம் விஸ்வதோமக்ஞை நமஹ. ஓம் பிரத்யட்கரூபாதி நமஹ. ஓம் பராகாசாதி நமஹ. ஓம் பிராணரூபிணி நமஹ. ஓம் மார்த்தாங்கண்ணி நமஹ. ஓம் பவசக்கர பிரவர்த்தன்னே நமஹ. ஓம் சந்தசாராதி நமஹ. ஓம் சாஸ்திரசாராதி நமஹ. ஓம் மந்திரசாராதி நமஹ. ஓம் தலோதர்ரி நமஹ. ஓம் உதாரகீர்த்தனே அயுக்த பாலாகிரந்திதாரே நமஹ. ஓம் மந்திரிண்யம்பாவிரசித விடங்கவத தோஷிதாரே நமஹ. ஓம் விஷக்ர பிராணகரண வாராகி விரந்திதாரே நமஹ. ஓம் காமேஸ்வரமுக.